இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா FD பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.
Hi friends, welcome to daily life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். போன வாரம் ஃபுல்லாக மார்க்கெட் ஒரே பட்டையை கிளப்பி நல்லா 25,000 தாண்டி 250க்கு மேலே போயிடுச்சு. அடுத்து 26 நம்ம வந்து எதிர்பார்த்துருவோம் போலது. அந்த அளவுக்கு மார்க்கெட் வேகமாக போய்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஒரு பக்கம் பயமாகவும் இருக்கு. இந்த கிராஷு அப்படி இப்படின்றாங்களே, இதெல்லாம் வேற வாய்ப்பு வருமா அப்படின்றது தெரியல. ஆனாலும் ஒரு பயம் இருக்கு. சரி, இந்த மார்க்கெட்டை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், இன்னும் இது இப்படியே போகுமா, இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசலாம். அருள்ராஜன் சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், மார்க்கெட் ஓரளவு பாசிட்டிவா போயிட்டு இருக்கு, நல்லா ஜெட் வேகத்துல. இது அப்படியே வந்து அப்படியே போய்கிட்டே இருக்குமா, இல்ல அப்படியே சடன் பிரேக் அடிக்குமா அப்படின்றது தெரியல. ஏதாவது அதுக்கான ஒரு தகவல் ஏதாவது இருக்கா, என்ன நிலவரம் சொல்லுங்க சார்.
ஆமா, இப்ப நம்ம இதை வந்து ரெண்டா பிரிச்சுக்கலாம்.
ம்.
ஒன்னு வந்து டெக்னிக்கலா எப்படி பார்க்குறோம், அப்புறம் ஃபண்டமெண்டலா எப்படி பார்க்கறது அப்படின்னு பிரிச்சுக்கலாம். முதல்ல டெக்னிக்கலா பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து ப்ரீவியஸ் ஹிஸ்டாரிக்கல் ஹை அப்படின்ற ஏரியாவை அதை உடைச்சிடுச்சு. அப்போ உடைக்கும் போது அந்த நியூ ஹை இப்போ கிரியேட் பண்ணியிருக்கிற ஒரு சினாரியோவில் தொடர்ந்து எப்பவுமே ஒரு ப்ரீவியஸ் ஹை உடைக்கப்படும் போது ஒரு மொமெண்டம் கெயின் ஆகும். அந்த மொமெண்டத்தின் அடிப்படையில் தொடர்ந்து ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இந்த டெக்னிக்கல் சைடில் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பேட்டர்ன் ஃபார்மேஷன் சொல்லுவோம், ஒரு அரைவட்ட வடிவம், ஒரு ரவுண்டிங் பாட்டம் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியான ஒரு அரைவட்ட வடிவ ஃபார்மேஷன் வந்திருக்கிறதுனால இதனுடைய டார்கெட் அப்படின்றது எதை நோக்கி போவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,800ல இருந்து 26,000 நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது வந்து பியூர்லி டெக்னிக்கல்ஸ். சரி, இதனுடைய ஃபண்டமெண்டல்ஸ் பேக்கப் ஏதாவது இருக்குதா, இந்த மாதிரி நகர வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது இந்த ஆகஸ்ட் மாசம் அப்படின்றது ரியலாவே வந்து ஆரம்பம் முதல் வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இறக்கம். பெரிய அளவில் இறக்கம் அப்படின்னு சொன்னா அதுக்கு முந்தின வாரம் அப்படின்றது ஒரு ஹைன்னு சொல்றது இருந்தா 25,078 அப்படின்னு அதுக்கு முந்தின வாரம் தொட்டுட்டு ஆகஸ்ட் முதல் வாரத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய டிப் வந்தது பார்த்தோம். இந்த லோ அப்படின்னு பார்க்கும்போது 23,893 அப்படின்னா அந்த இறக்கம் அப்படின்றது அந்த அளவுக்கு ஒரு கன்சிடரபிளான ஒரு இறக்கம். 25,000ல இருந்து 1000 புள்ளிகளுக்கு மேலான ஒரு இறக்கத்தை நம்ம பார்த்தோம். அப்ப அந்த அந்த 1000 புள்ளிகளுக்கு மேலான இறக்கம் வந்து ஒரு ஜோல்ட்டு கொடுத்துச்சு. ஓகே, ஒருவேளை இது மிகப்பெரிய இறக்கத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்குமோ அப்படின்னு முதல் வாரம். ஸோ அந்த வாரத்துல FIS சொல்லக்கூடிய ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் வந்து வலிமையான விற்பனையை துவக்கி இருந்தாங்க.
ஃபார்ச்சுனேட்லி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த விற்பனை முழுவதுமே டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸ் டிஐஸ் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டாங்க. அப்சர்வ் பண்ணது மட்டுமல்ல, தொடர்ந்து ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா வாரம் 2 அப்படின்றது முந்தைய வாரத்தினுடைய ஹையோட தாண்டி புதிய உச்சம். வாரம் 3 அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரெண்டாவது வாரத்தை தாண்டி புதிய உச்சம். வாரம் 4 அப்படின்னு இப்ப பார்க்கும்போது பழைய ஹிஸ்டாரிக்கல் ஹையை உடைச்சி புதிய உச்சம். ஆக 4 வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து க்ளோசிங் பேசிஸ்ல தொடர்ந்து ஏற்றம் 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 கொடுத்ததுனால இப்ப என்ன ஆயிடுச்சு, இது வந்து டேர்ன் ஆயிடுச்சு. டேர்ன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்த இறக்கத்தை முழுவதுமாக அது அப்சர்வ் பண்ணிட்டு இப்ப ட்ரெண்டை வந்து அப் ட்ரெண்ட்ல தொடர்வதற்கான ஒரு அடையாளத்தை காட்டிடுச்சு. ஸோ ஃபண்டமெண்டல் சைடில் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே வந்து நம்ம வேல்யூவேஷன் பாயிண்ட் ஆஃப் வியூல இந்தியா வந்து ஓவர் வேல்யூட், ரொம்ப ஏற்கனவே ஸ்ட்ரெச் ஆயிடுச்சு அப்படின்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அது உண்மையும் கூட. ஆனா இந்த நிலைமையில எப்பவுமே வந்து மார்க்கெட்ல வந்து இந்த மாதிரி வேல்யூ வந்து அதிகமாக மாறும்போது ஒரு கரெக்ஷன்ஸ் வரும். அது ஆரோக்கியமான கரெக்ஷனை தான் நம்ம பார்ப்போம். ஆனா இப்போ இன்னைக்கு முடிஞ்ச சந்தைகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, குளோபல் மார்க்கெட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஆசிய சந்தைகள் எல்லாமே, பெரும்பான்மையான ஆசிய சந்தைகள் எல்லாமே நல்ல வலிமையாக துவங்கி வலிமையாவே முடிஞ்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த வகையில ஆசிய சந்தைகளுடைய இந்த வலிமை அப்படின்றது நம் சந்தையிலும் பிரதிபலித்ததா எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல. ஆனா அமெரிக்க சந்தை அப்படின்றது வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் இருக்கு. கொஞ்சம் அதாவது S&P 500 ஒரு பெரிய மாற்றம் கிடையாது. நாஸ்டாக்லயும் வந்து ஒரு பெரிய மாற்றம், ஒரு மார்ஜினலி டவுன் தான். டவ் ஜோன்ஸ் வந்து ஓரளவுக்கு ஒரு சிறிய ஏற்றத்துல இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக இது வந்து அமெரிக்க சந்தை அந்த அளவுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. ஆனா ஆசிய சந்தைகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல பிரதான ஏற்றத்துல இருந்தது. அதை தொடர்ந்து ஐரோப்பிய சந்தைகள்லையும் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து நாட்டோட ஃபுட்சி ஆகட்டும், பிரான்ஸோட கேக் ஆகட்டும், ஜெர்மனோட டாக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு அரை பர்சன்ட்ல ஒரு 0.3ல இருந்து 0.5% அது ஏற்றத்தை கொடுத்துருக்கிறத பார்க்குறோம். ஸோ நம்ம சந்தையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு டீசெண்டா முந்தைய ஏற்றத்துல இருந்து மேலே துவங்கி இப்ப மேலே நிற்கிது. உலக சந்தை நிலவரம் அப்படின்றது இப்போதைக்கு ஃபண்டமெண்டலா பார்க்கும்போது ஆரம்பத்துல ஆகஸ்ட் மாசம் ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா யூஎஸ் மார்க்கெட்ல ரெசெஷன் வருமோ அப்படின்ற ஒரு பயம் கொண்டு வரப்பட்டது. அது மாதிரி என் கேரி ட்ரேடுன்னு சொல்லக்கூடிய வகையில ஜப்பானோட பிரச்சனை, அதாவது ஜப்பானோட நாணயத்தின் மீது பிரச்சனை, அது சரி கட்டுவதற்காக பேங்க் ஆஃப் ஜப்பான் வட்டி விகிதத்தை உயர்த்தி, இது எல்லாமே நெகட்டிவான ஃபேக்டரா பார்க்கப்பட்டது. ஆனா அதன் பிறகு இப்ப கொஞ்சம் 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 கொஞ்சமா எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா valuation is very highly stretched. அதே சமயம் அடுத்த செப்டம்பர்ல வந்து ரேட் கட் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில வட்டி விகிதத்தை வந்து அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் குறைப்பதற்கான ஒரு திட்டம் இருப்பதாக ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ எப்பயுமே வட்டி விகித உயர்வு எப்படி சந்தைக்கு பாதகமானதோ அந்த மாதிரி வட்டி விகித குறைப்பு என்பது சந்தைக்கு சாதகமான ஒரு அம்சம். அது குறிப்பா நீங்க எல்லாருமே ஒரு கண் வச்சுக்கணும்னு பேங்கிங் அண்ட் NBFC இந்த ஸ்டாக்ஸ்லாம் கூட அடுத்த கண்ணோட்டத்துக்கு நம்ம தயாரா இருக்கணும். அந்த வகையில பாசிட்டிவான ஒரு ஃபண்டமெண்டல்ஸ் இப்போ முன்னாடி நிறுத்தப்படுகிறது. ஆனாலும் வேல்யூவேஷன் ஹையா இருக்கே சார் அப்படின்னா இப்போ மார்க்கெட் எப்படி பார்க்குது? இந்த இப்ப இருக்கிற லாபத்தை வச்சு பார்த்தா வேல்யூவேஷன் ஹை தான், ஆனா அதுக்கு அடுத்த வருஷத்தை பார்க்குறோம், அதுக்கு அடுத்த வருஷத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மார்க்கெட்டை அடுத்த கப்புள் ஆஃப் இயர்ஸ் மைண்ட்ல வச்சுக்கிட்டு மார்க்கெட் ஆனது இந்த ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத நம்ம முக்கியமா சொல்லணும்.
Okay sir. So இன்னும் நம்ம வந்து செக்டார்ஸ் பற்றிலாம் பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட எஸ்எஃப்எல் கிளாஸுக்கு வந்து நம்ம வியூவர் ராஜேந்திரன் சார் ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்காரு, அதை கேட்டு வந்துடலாம் சார்.
கண்டிப்பா நானும் கேட்பதற்கு ஆவலாக இருக்கேன்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், இப்போ நம்ம சேனல் மூலமா நீங்க அருள்ராஜன் சார் கிட்ட எஸ்எஃப்எல் கிளாஸ் அட்டன் பண்ணீங்க. இந்த கிளாஸ்ல நீங்க வந்து என்ன கத்துக்கிட்டீங்க?
ஆமாங்க மேடம்.
இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி மார்க்கெட்டை ஹேண்டில் பண்ணீங்க? இந்த கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கத்து கொடுத்தாங்க அப்படின்றத சொன்னீங்கன்னா நம்ம பாக்குற வியூவர்ஸ்க்கு என்ன எஸ்எஃப்எல்னா அப்படின்றது தெரிஞ்சிடும் சார்.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தேங்க.
ம்
அது இல்லாமல் ஆப்ஷன் இதுவும் நிறைய பண்ணியிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளைண்டாக வந்து கேம் விளையாடிட்டு இருந்தேங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணணும்னு தெரியாமல் பண்ணிட்டு இருந்தேன். அதில் வந்து நிறைய லாஸ் ஆச்சுங்க. கிட்டத்தட்ட எனக்கு 10-12 லேக்ஸ் பக்கத்தில் லாஸ் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் இந்த கிளாஸ் அட்டன் பண்ணேங்க. கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எந்த இடத்துல போட்டு எப்படி வெளில வருது, அந்த ப்ராஃபிட் எப்படி புக் பண்ணுறது, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டேங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 1 மந்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி மினிமம் வந்து 1000 ருபீஸ் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேங்க மேடம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து லாஸ் இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ ப்ராஃபிட்டை எடுத்துடுறீங்க இல்லையா?
அருள்ராஜன் சாருக்கு தான் இதை நன்றி சொல்லணும். ஆமாங்க. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு லக்கில் வந்தால் தான் ஒன்றுங்க.
Okay sir.
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் தான் இந்த மாதிரி ப்ராஃபிட் வரும்.
ஆ
மற்ற ஒரு 4 டேஸ் வந்து லாஸில் தான் வருங்க.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த லாஸுங்கிறது வந்து வரதில்லைங்க. ஏதாவது ஒன்று வீக்கில் ஏதாவது ஒன்று அந்த மாதிரி மிஸ் ஆனால் மட்டும்தான் வருங்க. இல்லைன்னா ஏதாவது மினிமம் ப்ராஃபிட்டாக அது வந்துடுதுங்க.
ஓகே ஓகே சார். இப்போ நீங்கள் அப்போ எத்தனை வருஷமாக இருக்கீங்க சார் இப்போ பங்கு சந்தையில்? நீங்கள் எத்தனை வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கிறேன் மேடம்.
3 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் எந்த இதுவும் நீங்கள் அட்டன் பண்ணதில்லை, இப்போ தான் வந்து அட்டன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க. இப்போ தான் லாஸ்ட் மந்த் தான் அட்டன் பண்ணி கோர்ஸ் முடிச்சதுங்க.
ம்
கோர்ஸ் முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஓரளவுக்கு க்ரோத் இருக்குங்க.
Okay sir. இப்போ அதே மாதிரி ஆன்லைனில் எடுக்கிறாரு இல்லையா? ஸோ இப்போ நிறைய பேர் வந்து நேரடி கிளாஸ் நல்லா இருக்குமா ஆன்லைனில் அப்படின்னா எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்லாம் யோசிப்பாங்க. ஸோ ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறது உங்களுக்கு எப்படி, நேரில் இருக்கிறதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு எப்படி புரியுதா, நல்லா இருக்கா எப்படின்னு சொல்லுங்கள் சார்.
இது நல்லா புரியுதுங்க. அவர் நல்லா புரியுற மாதிரி தான் எடுத்து தர்றாருங்க.
ம்
சொல்லித்தரது பார்த்தீங்கன்னா புரியுற மாதிரி தான் சொல்லித்தராரு.
ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ம்.
நான் ஆன்லைனில் எடுக்கிறதுக்கும் நேரில் எடுக்கிறதுக்கும் பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் இல்லைங்க. நம்ம என்ன டவுட் கேட்குறோமோ நேரில் இருக்கிறப்ப டவுட் கேட்போம்.
டிஃப்ரெண்ட் இல்லை.
இது வந்து ஆன்லைனில் நம்ம டவுட் தானே கேட்குறோம்.
ம் ம்
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லிடுறாரு.
ம்
எல்லாமே வீடியோ வந்து எல்லாமே வீடியோ ரெக்கார்டிங் வீடியோ கூட அனுப்புகிறாங்க. ஸோ அது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு ஈவினிங் ரிவ்யூ பண்ணாலே போதும் உங்களுக்கு.
ம். ஓகே. ஸோ இன்னொன்று என்னன்னா, இப்போ சார் வந்து உங்களுக்கு எப்போவுமே நல்லா தமிழில் வந்து சொல்லிக் கொடுப்பாரு.
நல்லா இது பண்ணிக்கலாங்க.
ஸோ ஷேர் மார்க்கெட் அப்படின்னாலே நிறைய பேர் ரொம்ப இங்கிலீஷில் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமாங்க, நிறைய பேர் இந்த ஹிந்தி இங்கிலீஷ் கூட கம்மி தாங்க. ஹிந்தியில் தான் நிறைய பேர் சொல்கிறாங்க.
ஓகே. ஸோ சார் தமிழில் சொல்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா புரிஞ்சிருதா?
ஸோ சார் சொல்லி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா புரியுது, நல்லா புரியுதுங்க.
Okay sir. So SFL attend பண்ணி நீங்கள் வந்து நல்லா இதுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போவும் வந்து, அப்போ வந்து நான் ஒரு ஃப்ளூக்கில் வந்து ப்ராஃபிட் எடுப்பேன், இப்போ வந்து டெய்லியுமே வந்து ப்ராஃபிட் எடுக்கிறேன் அப்படின்றீங்க. ஸோ இதுதான் நீங்கள் வந்து எஸ்எஃப்எல் கிளாஸில் தெரிஞ்சு கரெக்டு கற்றுக்கிட்டு தெரிஞ்சு எடுக்கிறீங்க, அதுதான் விஷயம்.
இப்போ தெரிஞ்சு எடுக்கிறேங்க. ப்ராஃபிட் வந்து தெரிஞ்சு வருது. ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாங்க மேடம்.
ஓகே சார், ரொம்ப thank you sir. உங்களோட அந்த Feedback வந்து <laughs> கண்டிப்பாக சார்.
Thank you madam. ARUL RAJAN சாருக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணுங்க மேடம். உங்கள் மூலிமா அவருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
Okay sir. கண்டிப்பாக இந்த உங்களோட ஃபீட்பேக் வந்து மற்றவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
Thank you sir.
போய் தெரியாதனமாக போய் காசை இழக்கிறதுக்கு பதிலாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு பண்ணுறதுன்றது ரொம்ப நல்ல விஷயம். Okay sir. So Rajendran sir வந்து சொல்லிட்டாரு. அவர் வந்து இதுக்கு முன்னாடி நான் ப்ராஃபிட் எடுப்பேன் அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு க்ளூக்கில் லக்கி மாதிரி தான் எடுப்பேன். பட் நான் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் ரெகுலராகவே நான் ப்ராஃபிட் எடுக்கிறேன்றதை அவர் தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி எஸ்எஃப்எல் கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் சண்டே இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா மண்டே கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட பேர், ஊரை, கிளாஸ் டீட்டெயில் வேணும்னு இம்மிடியேட்டாக மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஆஃபர் வேறு இருக்குது, அதனால் அதை பற்றி நான் இன்னும் டீட்டெயிலாக லாஸ்ட்டில் சொல்கிறேன். Okay sir. So இப்போ செக்டார்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள் சார். செக்டார்ஸ் எல்லாமே மார்க்கெட் நல்லா ஹையில் போயிட்டுருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, டிஃபென்ஸ் செக்டாரோ ஏதோ ஒரு செக்டார் போட்டிருந்தாங்க சார். இந்த செக்டார்ஸ்லாம் வந்து ஏறலையே அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. சில செக்டார்ஸ்லாம் ஏறாமலே இருக்கா சார் மார்க்கெட் ஏறினாலும்?
ஆமா, இதை வந்து செக்டார் ரொட்டேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பொதுவா. இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க செக்டார்ல வந்து ஒரு பர்டிகுலர் பீரியட்ல ஒரு செக்டார்ல நிறைய ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அப்புறம் அதில் ப்ராஃபிட் புக் பண்ணுவாங்க, அது வேற ஒரு செக்டார்ல போட ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி அவங்க மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த செக்டார் ரொட்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ மிக பலமான ஒரு ஏற்றத்தை கடந்த ஒரு 3 வாரத்துல பார்த்தீங்கன்னா ஐடி துறை வந்து லெஃப்ட் ரைட் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பலமான ஒரு ஏற்றம். ஸோ இந்த துறை அப்படின்றது செக்டார் ரொட்டேஷன். அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னா சப்டியூடா இருந்தது, பெரிய அளவுல மாற்றம் இல்லாமல் இருந்தது. ஆனா அதுக்கப்புறம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த 4 வாரத்துல மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்லும்போது நம்ம அதை பார்த்தோம். அதே மாதிரி எஃப்எம்சிஜி செக்டார் 3 வாரமா தொடர்ந்து ஏறுமுகமா இருந்தது. அது இப்போ இந்த 2 துறையுமே வந்து ஏற்கனவே நல்ல ஏற்றத்தை கொடுத்தாச்சு. செக்டார் ரொட்டேஷன்ல இதெல்லாம் மேல போயிட்டு இருந்தது. இப்போ இனிமேல் வந்து அதுல ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வருமா அப்படின்றத நம்ம கவனமா நம்ம பார்க்கணும்.
செக்டார்ல வந்து கொஞ்சம் நடுவில் ஒரு சுணக்கமா இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஆட்டோமொபைல் செக்டார் வந்து ஒரு சுணக்கத்துல தான் இருந்தது. இப்போ அதுவும் வந்து செக்டார் ரொட்டேஷன்ல கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணப்பட்ட ஒரு செக்டார். ஆனா இப்ப மீண்டும் அது தலையெடுக்க ஆரம்பிக்கிறது. ஒருவேளை சந்தையானது தொடர்ந்து ஏறுவதாக இருந்தால் இந்த ஆட்டோமொபைல் செக்டாரும் மிகப்பெரிய அளவில் அடுத்த கட்ட ஏற்றத்திற்கு தன்னை தயார் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அடுத்தது ஃபார்மா வந்து ஒரு கிங்குன்னா திரும்பியே பார்க்காது, அப்படியே போய்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஏறக்குறைய எவ்ரி வீக் இது வந்து ஒரு நல்ல ஒரு லாபத்தை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் கடந்த ஒரு வாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஏற்றம். ஆக இதுவும் வந்து கவனமா இருக்கணும். செக்டார் ரொட்டேஷன்ல இந்த மாதிரி மேல போயிட்டு இருக்க கம்பெனியில உச்சத்துல வாங்கி மாட்டிக்க கூடாதுன்றதையும் நான் அப்பப்போ ரிமைண்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன். ப்ராஃபிட் புக் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சா கொஞ்சம் புக் பண்ணலாமா அப்படின்னா இந்த துறையை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம், கவனிச்சு பண்ணணும் அப்படின்றது. இதற்கு அடுத்து செக்டார் ரொட்டேஷன்ஸ்ல வந்து வீக்கா இப்ப இருந்துகிட்டே இருக்கிற துறை எது? மெட்டல். இன்னும் வீக்கா தான் இருக்கு. இதுல அடுத்த கட்ட ஏற்றம் வரலாமா அப்படின்னா இன்டர்நேஷனல் மெட்டல் மார்க்கெட்டை பொறுத்து தான் அது நகரும். இப்போதைக்கு வீக்னஸ் இன்னும் இருக்க தான் செய்கிறது. பட் ஒரு கண்ணு வச்சுக்கணும், இன்னும் ஒரு சின்ன மூவ் இதுல பாக்கி இருக்கு. அதனால அடுத்த வாரம் அடுத்த வாரங்கள்ல ஒரு சின்ன மூவ் வந்தது அப்படின்னா இது ஒரு குறுகிய காலத்துல ஒரு வாரம் 10 நாள்ல ஒரு நல்ல மூவை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே நேரம் நம்ம வந்து micro mid cap small cap அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இது அதுவும் ஓரளவுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். குறிப்பா நம்ம வந்து மிட் கேப் பங்குகள் அப்படின்றது அது இன்னும் லைஃப் டைம் ஹை ஏறுமுகமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது, இன்னமும் இருக்கிறது, இருந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆனாலும் கவனம் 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 நம்ம அப்பப்போ சொல்லிக்கிட்டே வரோம். ஏன் அப்படின்னு சொன்னா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் ஸ்டாக்கா இருந்தா பரவாயில்ல, அது டிப் ஆனாலும் திரும்ப it will come back. But அதே சமயம் இப்ப எல்லாமே வந்து நிறைய இந்த ஏற்றம்ன்றது எதனால நடக்குது அப்படின்றத சொல்லும்போது குறிப்பா முன்னாடி எஃப்ஐஸ் கொஞ்சம் விற்க ஆரம்பிச்சாங்க. பட் எஃப்ஐஸோட வாங்குதல் அப்படின்றது இந்த மாசம் பாத்தீங்க அப்படின்னா முடிக்கு வந்துட்டோம், ஆகஸ்ட் மாசம். இவங்க பாத்தீங்கன்னா 50,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்க. சுமார் 26,000 கோடிக்கு எஃப்ஐஸ் வித்திருக்கிறாங்க. அதை விட டபுள் மடங்கா நம்மளுடைய டிஐஸ் வாங்கியிருக்காங்க. இப்ப இது வந்து அந்த பணம் உள்ள இறங்கி சந்தையை உயர்த்துகிறதுன்றதை நான் இன்னொரு கோணத்துல இங்க பார்க்க வேண்டியிருக்கு. Only the money supply pushes the demand for the stocks அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா fundamentals backup, profit making backup அந்த நிறுவனங்களுக்கு இல்லைன்னா டப்பு டப்புன்னு கொஞ்சம் விழுந்துரும். ஆனா எல்லா நிறுவனமும் விழாது. எதெல்லாம் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கா இருக்கும், நல்ல லாபத்தை காட்டிட்டு இருக்க நிறுவனங்கள்லாம் தாக்கு பிடிக்கும். அதனால இந்த மிட் கேப் ஸ்மால் கேப் பங்குகள்ல நீங்க என்ன பண்ணணும், ரொம்ப கவனமா இருக்கணும். தேர் ஆல் வெரி ஸ்ட்ராங் ஃபண்டமெண்டலினா கவலைப்பட வேண்டியதில்லை. இல்லை சார் அடிச்ச காத்துல இதுவும் சேர்ந்து ஏறிடுச்சு அப்படின்னு சொன்னா நீங்க பார்த்து கொஞ்சம் புக் பண்ணிக்கிறது நல்லது. ஆக செக்டார் பத்தி கேட்டிருந்தீங்க. அதுல இப்போ செக்டார்ல இப்போ எது ஸ்ட்ராங் எது வீக், இந்த ரொட்டேஷன்ல என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்றத நான் ஓவராலா சொல்லியிருக்கேன்.
Okay sir. So இப்போ ஓவராலாக இப்போ இந்த ஏறுற மார்க்கெட்டில் நாம் வந்து இப்போ என்னவா இருக்கணும்? ப்ராஃபிட் புக்கிங் பண்ணணுமா, இல்லை இன்னும் வந்து ஏதாவது பார்த்து வாங்கலாமா? என்ன மாதிரி சுச்சுவேஷனாக இப்போ நம்ம வந்து ஒரு இன்வெஸ்டரும் சரி ட்ரேடரும் எப்படி இது பண்ணணும்னு சொல்லுங்க சார்.
லாங் டேர்ம் இன்வெஸ்டர் நான் ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கிறேன், இன்னும் 4-5 வருஷத்துல இப்ப இருக்கக்கூடிய இந்த 25,000ல இருந்து 35,000 36,000 நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு நிஃப்டி. அதனால லாங் டேர்ம் இன்வெஸ்டர் இந்த நாய்சஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒவ்வொரு நாளும் ஏறக்கூடிய ஏற்றம் இருக்குங்கிறத பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனா குறுகிய கால முதலீட்டாளர்கள் அவங்களுடைய நோக்கமே என்னன்னா அவ்வப்போது லாபத்தை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரொம்ப கண்டிப்பா அலர்ட்டா இருந்துதான் ஆகணும். இப்ப வரக்கூடிய ஏற்றத்தை எல்லாம் பயன்படுத்தி ஒரு ஒரு ஜம்ப்ல என்ன பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சம் புக் பண்ணிக்கிட்டே வரலாம், டிப் ஆகும்போது பை பண்ணிக்கிட்டே வரலாம். அந்த கான்செப்டை தான் அவங்க இப்ப யூஸ் பண்ணிட்டே வரணும். அதே சமயம் சிலதெல்லாம் வந்து விட்டுட்டாங்கன்னா பிடிக்கவே முடியாத மாதிரி ஆயிடுது. அதனால அவங்க தொடர்ந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் ஃபண்டமெண்டல்ஸ் தான் பேக்கப், ஸ்ட்ராங்கான ஃபண்டமெண்டல்ஸாக இருக்க கம்பெனியா இருந்தா கவலையப்பட வேண்டியதில்லை. They can keep on holding. குறுகிய காலம் முதலீட்டாளர் கூட இன்னும் கொஞ்சம் கூட்டப்பட்ட லாபத்தை எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதனால long term hold and short term people அது வந்து ஃபண்டமெண்டலாக கொஞ்சம் சுமாராக கம்பெனியாக இருந்தால் கண்டிப்பாக லாபத்தை வெளியெடுங்க. ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருக்கிற கம்பெனியாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து ஹோல்ட் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் கூடுதல் லாபத்தை எடுக்கிறதுக்காக.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சார் சொல்லிட்டாரு. சார், ஃபைனலாக அந்த கோல்டை பற்றியும் கொஞ்சம் டச் பண்ணிடுங்க சார்.
கோல்டு வந்து ஆக்சுவலி இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல வலிமையாக தான் போக ஆரம்பிச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இந்த டாலர் டேர்ம்ஸ்ல அது வந்து ஒரு அவுன்ஸ் $2,500 மேல தொடர்ந்து வியாபாரம் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் வந்து அந்த இம்போர்ட் டியூட்டி கட் பண்ணதுனால அந்த ஒரு ப்ரைஸ் ஃபால் ஒன்று விழுந்ததை நம்ம பார்த்தோம். அதன் பிறகு அது வந்து அந்த பழைய உச்சத்தை நோக்கி மெல்ல மெல்ல நகர்ந்துட்டு இருக்கு. ஆனா அதே சமயம் கோல்டு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு வலிமையான ஒரு ஏற்றத்துல தொடர்ந்து இருக்கிறத பார்க்குறோம். இப்போ $2,372 இருக்கு. ஸோ டெய்லி பேசிஸ்ல அப்படின்னு நம்ம பார்க்கும்போது அது வந்து இன்னும் ஏர்முகமாக தான் இப்போதைக்கு அது பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து ஏர்முகமாக தான் இருக்கிறது நம்ம பார்க்குறோம். டெய்லியில பார்க்கும்போது கடந்த ஒரு 2 வாரமா தொடர்ந்து அது ஏற ஆரம்பிச்சிருக்கிறது, இன்னும் தொடர்ந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கிறத பார்க்குறோம். ஆக இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றம் அப்படின்றது இன்னும் தொடர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இது ஒரு பெக்குலியரான சுச்சுவேஷன். அது பங்கு சந்தையும் ஒரு உச்சத்தை தொடுகிறது, அதே மாதிரி கோல்டும் ஒரு உச்சத்தை தொடுது. எப்பயும் வந்து ஆப்போசிட்டா நகர்வதற்கான வாய்ப்பு உண்டுன்னு தான் பார்ப்போம். பங்கு சந்தையில வந்து பிரச்சனை வரும்னா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, பங்கு சந்தை நல்லா போகுதுன்னா கோல்டை வித்துட்டு இதுல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இது ரெண்டுமே நடக்கும்போது இதுலதான் ஒரு கவனமா இருக்கணுமோ அப்படின்னு சொல்லுது. ஏதோ ஒரு உலக சூழல்ல பாதிப்பு ஏற்பட்டால் கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணவங்க தப்பிச்சுக்குவாங்க, பங்கு சந்தையில பண்ணவங்க டெம்பரரியா மாட்டிப்பாங்க. இதை வந்து நம்ம கோல்டை பங்கு சந்தையோட ரிலேட் பண்ணி சொல்றதுனால இதை சொல்றேன் நான். மற்றபடி கோல்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா looking very very strong. International மார்க்கெட்ல நம்மளுடைய சந்தையில அந்த கொஞ்சம் விலை கம்மியா இருக்கும் கம்பேரிட்டிவ்லி, பரவாயில்ல. எல்லா டிப்லையும் வாங்குறத ஒரு ப்ராக்டிஸா வச்சுக்கலாம்.
Okay sir. So மார்க்கெட்ல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத கொடுத்தாச்சு.
இப்போதைக்கு மார்க்கெட் வந்து நல்ல பாசிட்டிவாக போயிட்டு இருக்கு. போன வாரம்லாம் ரொம்ப டல் அடிச்சது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஜெட் வேகத்தில் போயிட்டு இருக்கு. இது அப்படியே வந்து தொடர்ந்தது அப்படின்னா எல்லாரும் நம்ம வியூஸ் எல்லாம் ப்ராஃபிட் எடுப்பீங்க. ஸோ வந்து தொடரட்டும் அப்படின்னு தான் நான் வந்து வேண்டிக்க முடியும். உங்களுக்கு எஸ்எஃப்எல் கிளாஸை நம்ம வியூவர்ஸ் வந்து ஃபீட்பேக் கொடுத்ததை கேட்டிருப்பீங்க. இந்த கிளாஸ் வந்து உங்களுக்கு மண்டே வருது. ஸோ நீங்கள் சண்டே இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா இமிடியேட்டாக நீங்கள் கிளாஸ் புக் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உங்களோட பேரு ஊரை வாட்ஸ்அப் பண்ணி கிளாஸ் டீட்டெயில் வேணும்னு கேளுங்க. இல்லை இமிடியேட்டாக கால் கூட பண்ணிவிடுங்க. கால் பண்ணி கிளாஸை புக் பண்ணிக்கோங்க. அண்ட் 2 ஆஃபர் சார் கொடுக்குறாரு, அது நம்ம வியூவர்ஸ்க்கு மட்டும்தான். அதனால் இமிடியேட்டாக கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. Thank you sir.
நன்றி, வணக்கம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
இந்தியாவோட best broker Ratan Tata backed company அப்ஸ்டாக்ல வெறும் 5 நிமிஷத்துல எந்த ஒரு சார்ஜஸும் இல்லாம ஃப்ரீயா டிமேட் அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். மத்த புரோக்கர்ஸை விட அப்ஸ்டாக்ல ஈக்விட்டி, கமாடிட்டி ட்ரேடிங், ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு வெறும் 20 ருபீஸ் தான் brokerage charge பண்றாங்க. இவங்க கிட்ட 15 மினிட்ஸ்லயே ஃபண்ட் வித்ட்ரா பண்ற ஃபெசிலிட்டியும் இருக்கு. உங்க ட்ரேடிங் அக்கவுண்ட்ல யூஸ் பண்ற கேஷுக்கு 8.5% வரைக்கும் ஜஸ்ட் ஒன் கிளிக் மூலமா எஃப்டி பண்ணிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபர்ஸும் நம்ம சேனல்ல கொடுக்குற டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்க் மூலமா கிளிக் பண்ணி அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான். இப்பவே அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணிக்கோங்க.